நண்பர்களே, iyarkai_ilamai சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும், அதுதான் எப்பயுமே கடவுள்கிட்ட கேட்பேன். ஸோ நான் வந்து சிக்கன் வந்து கிரேவி மாதிரி ஒரு சிக்கன் கிரேவி செஞ்சுருக்கேன்ப்பா. ஸோ அது வந்து மாஸ்டர் ஷெஃப்பில் இருக்கிற வந்து தைம் அண்ட் ரோஸ்மெரி போட்டு செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ வானலில் நல்லா வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 2 கை நிறையா வந்து சின்ன வெங்காயம், ஒரு கை நிறையா பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன பீஸ் இஞ்சி தட்டி போட்டுருங்கப்பா. தட்டி போட்ட உடனே நம்ம என்ன பண்ணணும்னா 2 கை நிறையா உரித்து வச்சுக்கிற பூண்டு, வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு 20 காஞ்ச மிளகா இருக்கும்ப்பா. காம்பு கிள்ளிட்டு அந்த 20 காஞ்ச மிளகாவும் நீங்கள் அதிலே போட்டுடலாம். இது ரொம்ப பாரம்பரியமான முறையில் செய்கிறது. ஆனால் வந்து நான் மாஸ்டர் ஷெஃப்பில் செஞ்சதுனால அந்த ரோஸ்மெரி அண்ட் தைம் போட்டு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். இந்த கிரேவி சிக்கன் கிரேவி செம்மையாக இருந்துச்சு. அதனால தான் நான் உங்களுக்கு வீடியோ போட்டுட்டேன்ப்பா. உங்களுக்கு எப்பயுமே தெரியும், நான் வந்து ஒரு ரெசிபி போடுறேன்னா அது வந்து 2-3 வாட்டி நான் செஞ்சு பார்த்துட்டு தான் போடுவேன்னு சொல்லிட்டு. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட போகிறோம்ப்பா. தக்காளி போட்டு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து கழுவி வச்சுக்கிற சிக்கன் போடணும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போடணும்ப்பா. இந்த மாதிரி நீங்கள் செய்யறதுனால நமக்கு வந்து இந்த சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கி அதில் இருக்கிற ஸ்வீட்டும் இந்த பூண்டோடைய வாசனை எண்ணெயில் வதங்க வதங்க அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும்ப்பா. ஒரு வாட்டி என்னை நம்பி இதே மாதிரி ஒரு மெத்தடில் நீங்கள் வந்து இந்த சிக்கன் கிரேவி செஞ்சு பாருங்கள். இந்த சிக்கன் கிரேவின்னு சுட சுட சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும்ப்பா. அது மாதிரி நம்ம வந்து தோசைக்கும் இந்த சிக்கன் கிரேவி நல்லா இருந்துச்சு. ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருந்ததுன்னு. எல்லோரும் சொல்லுவாங்க இந்த மாதிரி காஞ்ச மிளகா போட்டு செஞ்சால் பள்ளிப்பாளையம் சிக்கன் மாதிரி இருக்கும். இல்லை, இந்த சிக்கன் ஒரு வாட்டி எனக்கோசம் செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்து நீங்களே சொல்லுவீங்க. 1 கிலோ சிக்கன்ப்பா நல்லா க்ளீனாக கழுவிட்டு எல்லா சிக்கனும் நான் போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம வந்து எண்ணெயில் பாருங்கப்பா இஞ்சி தட்டி போட்டிருக்கோம். ஒரு கையில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போடணும்ப்பா. மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம வந்து எண்ணெயில் என்ன போட்டிருக்கோம், இஞ்சி தட்டி போட்டிருக்கோம், 2 கைப்பிடி நிறையா சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு வந்து பூண்டு, அதுக்கப்புறம் தக்காளி போட்டோம். ஒரு 10லேருந்து 15 காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா எண்ணெயில் வதங்கின பிறகு சிக்கன் போட்டோம். சிக்கன் போட்டதுக்கப்புறம் நம்ம மஞ்சத்தூள், நம்மளுடைய ஃபேவரட்டான என்னுடைய கறி குழம்பு தூள் சூப்பராக இருக்கும்ப்பா. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நீங்கள் போட்டுக்கங்க. குழிக்கரண்டின்னா சாம்பார் ஊற்றுவோம் இல்லைப்பா, அந்த குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்துக்கங்க. இல்லைன்னா சட்னி குழிக்கரண்டி இருக்குல்ல, அதில் எடுத்துக்கங்க. ஸோ எனக்கு நான் அந்த போடும்போதே எனக்கு அது தெரியும், இந்த அளவுக்கு இது போட்டால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எல்லாமே நம்ம போட்டுக்கணும்ப்பா. நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. அதுக்கு மேலே வேணவே வேணாம் தண்ணி. ஏன்னா நம்ம வந்து எண்ணெயில் வதங்கும் போது சிக்கனில் இருக்க தண்ணி எல்லாமே வந்து சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும்ப்பா.
நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி நம்ம வந்து தண்ணியில் போட்டு அலசி வச்சுருந்தோம். அதை எடுத்து நல்லா தண்ணியில் புழிஞ்சிட்டு போடணும். ஸோ இப்போ நம்ம வந்து ஏன் கருவேப்பிலை வந்து கொத்தமல்லி இதெல்லாம் வந்து தண்ணியிலே போட்டு வச்சுருந்து நான் சமைக்க ஆரம்பிக்கிறேன்னா, முன்னாடி நான் வந்து அந்த கொத்தமல்லி கருவேப்பிலை இதெல்லாம் நான் வந்து தண்ணியில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வச்சிட்றதுப்பா. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, இருக்கிறதுல ரொம்ப ரசாயனம் தெளிக்கிறது அந்த கருவேப்பிலையிலும் அந்த புதினா கொத்தமல்லியில் தான்ப்பா. நான் வந்து குழம்பு டேஸ்ட் பார்த்தேன், உப்பு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஏன்னா நான் உப்பு வந்து கொஞ்சமாக தான் போட்டு வெங்காயம் வதங்கினேன். அதனால் நமக்கு வந்து உப்பு பத்தலை. ஸோ கல் உப்பு போட்டாச்சு, அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து சிக்கன் வந்து நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு சின்ன தட்டை போட்டு நல்லா ஆவியில் வேக வைக்க போகிறோம். இந்த மாதிரி சிக்கன் வந்து நம்ம ஒரு வாட்டி செஞ்சு பாருங்களேன். இந்த மாதிரி செய்யும்போது என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய ரோஸ்மேரி வந்து ஒரு 6லேருந்து 7 பீஸ் எடுத்துக்கங்க. புதுசாக இப்போ தான் வாங்கினப்பா, ரோஸ்மேரி வாங்கினேன், தைம் வாங்கினேன். ரெண்டுமே இப்போ வந்து சாப்பாட்டில் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சேர்த்து செய்யலாம். ஏன்னா அதோடைய வாசனை நான் மாஸ்டர் ஷெஃப்பில் செய்யும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சுப்பா. நான் அதுக்கு முன்னாடிலாம் ரோஸ்மெரி, தைமு, தின் லீஃபு, பாண்டா லீஃபு இதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் அங்கே போய் இதெல்லாம் கற்றுக்கிட்டேன். அதனால் இதெல்லாம் நம்ம வந்து ஒரு வாட்டி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்றதுனால நான் செஞ்சு பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாட்டுக்கோழியில் செஞ்சு பார்த்துருக்குறேன். அந்த மாதிரி நம்ம வந்து மீன் வறுக்கிறதுக்கு கூட ஒரு ஆயில் ரெடி பண்ணுவோம்ப்பா. அந்த ஆயிலில் நான் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், ரோஸ்மெரி கொட்டிட்டேன், தைமும் கொட்டிட்டேன், ரெண்டுமே எடுத்தாச்சு. ரெண்டுமே ஒரே அளவில் எடுத்திருக்கேன் பாருங்கள். ரோஸ்மெரியும் எடுத்திருக்கேன், தைமும் எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையுமே ஒன்றா போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து பாருங்கள், எல்லாமே வந்து உருண்டு பிறண்டு வர சமயத்தில் நீங்கள் போடுங்க. அப்போ தான் அதோடைய வாசனை வந்து நம்மளோட கிரேவி ஃபுல்லாகவே வரும். நம்ம கிரேவி நல்லா பாருங்கள். நம்ம முழுசு முழுசாக போட்ட பச்சை மிளகா வந்து நம்ம ஊற்றின ஒரு கிளாஸ் தண்ணி, சிக்கன்லேருந்து வந்த தண்ணியோடு அந்த காஞ்ச மிளகா வந்து நல்லா வெந்து போய் அதில் இருக்கிற காரம்லாம் இறங்கி இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்டாம்மா. நீங்கள் வந்து இந்த மாதிரி ரோஸ்மேரி அண்ட் தைம் யூஸ் பண்ணி தான் நம்ம சமைக்கணுமான்னு கேட்டால், உங்ககிட்ட இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் ஒரு வாட்டி இதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இப்போ வந்து நான் உதயகிருஷ்ணா நெய் வந்து கரெக்டாக ஒரு டீஸ்பூன், அதாவது கொஞ்சம் பெரிய சைஸ் டீஸ்பூனில் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம லாஸ்ட்டு ஃபைனலுக்கு வந்தாச்சு. அதனால் நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றி கொஞ்சம் சுண்டனோடனே இறக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். ரோஸ்மெரியும் தைமும் போட்டு ஒரு வாட்டி என்னை நம்பி நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கப்பா. இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கிது. எங்கே கிடைக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாண்டிச்சேரியில் வந்து விஜய் கணபதியில் கிடச்சிதுப்பா. அதனால் நான் வாங்கியிருக்கேன். பெரும்பாலுமே எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே இந்த ரோஸ்மேரியும் தைமும் கிடைக்கிது. அதனால் தின் லீஃப் கூட கிடைக்கிதுப்பா. நீங்கள் வந்து அதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய வந்து சாப்பாடு வந்து ஒரு இன்னும் வித்தியாசமான சுவையை கொடுக்கும். டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம வந்து நெய் போட்டாச்சு, எல்லாமே போட்டாச்சு. எனக்கு வந்து ஒரு டீஸ்பூனுன்றத விட 1.5 2 டீஸ்பூன் போட்டே நான் செய்வேன். ஏன்னா பசங்க சாப்பிட்றது அப்படின்றதுனால நான் அதை பார்த்து பார்த்து செய்வேன்ப்பா. நீங்கள் வந்து எந்த சிக்கனாக இருந்தாலும் சரி, மட்டனாக இருந்தாலும் சரி, நான் செய்கிற மெத்தடில் ஒரு ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்பயுமே வீட்டில் சிக்கன் வாங்குறது, எப்பயுமே மட்டன் வாங்குறது, மீன் வாங்குறது ஒரே மாதிரியாக இல்லாமல் ஒரு வாட்டி எனக்கோசம் தேங்காய் அரைச்சி ஊற்றாமல், கசகசா ஊற்றாமல், பெருஞ்சீரகம் போட்டு ஊற்றாமல், அது மாதிரி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் ஒரு வாட்டி உங்களுக்கு வந்து தேங்காய், கசகசா இதெல்லாமே ஊற்றி ஒரு வாட்டி செஞ்சு காமிக்கிறேன். இப்போ நம்மளோட கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட சாதத்தோடு சாப்பிட்லாம். நீங்கள் வந்து இது சாதத்துக்கு தான் சாப்பிட்ணுமான்னு கேட்டால் சாதம், சப்பாத்தி, தோசைக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இடியாப்பத்துக்கு பிரமாதமான சைட் டிஷ்ஷாக இருக்கும். என்னை நம்பி ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக என் சேனலை சப்ஸ்கிரைப்.